Astral travel அப்படின்றது நம்ம பௌதிக உடலை விட்டு வெளியில வந்து நம்ம நிறைய பிளேசஸ்க்கு நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். பூமி மட்டும் இல்லை, பூமியை தாண்டி இன்னும் எத்தனையோ தூரம் நம்ம கடந்து போகலாம். ஆனால் மெயினாக ஆஸ்ட்ரல் ட்ராவல்க்கு லாஜிக்கல் ரீசனிங்னால நம்ம மைண்டுக்கு நம்மளே ஒரு லிமிடேஷன் செட் பண்ணிக்கிறோம். அதை தாண்டி ஒரு ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றோமே தவிர அதை மீறி ஒன்று பண்ணலாம், நடக்கும், நடக்குது, எனக்கும் பாசிபிள் அப்படின்ற ஒரு ஃப்ரீ மைண்டே இருக்க மாட்டேங்குது. ஸோ அந்த அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வேர் வந்து நீங்கள் இறக்குற நிலைமைக்கு போகிற அந்த எட்ஜ் ஆஃப் the ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் நம்ம ஆட்டோமேட்டிக்காக தாட்லெஸ் ஆகி நம்மளுடைய ஓவர் செல்ஃப், நம்மளுடைய ஆன்மா, இது வந்து நம்ம ஆன்மா வந்துட்டு மெசேஜஸ் அனுப்பும் நம்மளுடைய மூளைக்கு. ஸோ அந்த மெசேஜஸ் மூலயமா அட்ரினலைன் அந்த மாதிரியான ஹார்மோன்ஸ், எஸ்பெஷலாக நீங்கள் அந்த மாதிரி லாஸ்ட் மினிட் ஒரு சர்வைவல் சுச்சுவேஷன்ஸில் இருக்கும்போது அந்த ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகி ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து படுத்துக்கிறீங்க. ஸோ உங்களுக்குள்ளே இருந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு ஒரு கேஸ் மாதிரி வருது வெளியில். ஸோ உங்கள் தொப்புள் கொடியிலேருந்து வெளியில் வருது. ஸோ அந்த சில்வர் கார்டை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சில்வர் கார்டு எப்படி இருக்கும்னா ஒரு சில்வர் வெள்ளி வெள்ளி நிறத்தில் ப்ளஸ் நீளமாக கொஞ்சமாக அந்த blue colour, light blue colour டச்சில் இருக்கும். அது வந்து it's shining of course. So அந்த சில்வர் கார்டில் இருந்து அந்த சின்ன அந்த அந்த ரவுண்டாக இருக்கிற உருவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாதிரியே நிறைய பேருடைய சில்வர் கார்டு வந்து தெரியுது. ஸோ இந்த சில்வர் கார்டுங்கிறது அந்த ப்ளூ கலர் லைட்டில் இருக்குது, சம்டைம்ஸ் எல்லோ கலர் லைட்டில் கூட இருக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு ஷைனிங் ஒரு த்ரெட் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சில்வர் கார்டு வந்து நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணுவீங்கன்னா, நீங்கள் அந்த ஆஸ்ட்ரல் பாடி எவ்வளோ தூரம் போனாலுமே அந்த சில்வர் கார்டு அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போங்க, எங்கே அந்த அதுக்கேத்தாப்புல அந்த சில்வர் கார்டு அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு.
Hello friends, hello masters. P M C நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Swadhyaya Snehitham program. நம்ம முக்கியமாக என்டர் ஆன ஒரு விஷயம் ஆஸ்ட்ரல் ட்ராவல். ஸோ இதை பற்றி எத்தரிக் முடிந்தது, ஆரா பற்றி முடிந்தது. அடுத்ததாக astral travel. So astral travel அப்படின்றது நம்ம பௌதிக உடலை விட்டு வெளியில் வந்து நம்ம நிறைய பிளேசஸ்க்கு நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். பூமி மட்டும் இல்லை, பூமியை தாண்டி இன்னும் எத்தனையோ தூரம் நம்ம கடந்து போகலாம். ஆனால் மெயினாக ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் என்ன? ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் வெளிப்புறமா இல்லை. வெளிப்புறமா அது எங்கே வேணால் போகலாம், எவ்வளோ தூரம் வேணால் போகலாம், அதுக்கு distance is not a matter. அதே போல் எவ்வளோ அற்புதங்களை வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், எவ்வளோ கெப்பாசிட்டி நமக்கு வரும், கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆஸ்ட்ரல் விஷன்ல வரும். அதே மாதிரி நீங்கள் நார்மலாக கேட்கக்கூடிய விஷயங்கள் தவிர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்க முடியும். பட் மெயினாக ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கு எது தடைனா நமக்குள்ள இருக்கிற தடைகள். அந்த தடைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து அவநம்பிக்கை, நம்பிக்கை இல்லாமல் இருப்பது. நான் வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாம ஒரு கண்டிஷனிங்லேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் யதார்த்தத்தில் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது தினமுமே ராத்திரி பண்ணிட்டு தான் இருக்கோம். It is a very very common thing, very natural. நம்ம எப்படி சாப்பிட்றோம், தூங்குறோம், அதே மாதிரி ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறதோட ரொம்ப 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 சகஜமான ஒரு விஷயம். இது மைண்டுக்கு நம்ம ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சா அது வந்து it's not something different, something new, நான் வந்து பண்ண முடியாது அப்படின்ற அடிப்படையான நம்பிக்கையை வந்து நம்ம உடைக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்ததாக பயங்கள். நான் வந்து உடலை விட்டு வெளியில வந்துட்டா நான் வந்து இறந்துடுவேன், இல்லை வந்து என்னோட நான் ஒன்ஸ் நான் வந்து என்னோட ஆஸ்ட்ரல் பாடி வெளியில வந்துடுச்சுன்னா திருப்பி என்னோட பௌதிக சரீரத்தை நான் சேர முடியுமா? நான் என்னோட ஆஸ்ட்ரல் பாடி வெளியில போயிட்டா வேற யாராச்சும் ஒரு உருவம் வந்துட்டு வேற யாராச்சும் ஒரு ஜீவன் வந்து என்னோட ஆஸ்ட்ரல் பாடி பிசிக்கல் பாடியை வந்து ஆக்கியூபை பண்ணிக்குமா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள். இந்த சந்தேகங்கள் எதுவுமே வேண்டாம், பயங்கள் எதுவுமே வேண்டாம். பயம் இருந்தால் இன்னும் தேவையில்லாத பிரச்சனைகள் தான் ஆஸ்ட்ரல் டிராவல்ல நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். முதல் முதல்ல கத்துக்க வேண்டிய ஒரு லெசன் பயம் இல்லாமல் இருத்தல். அடுத்ததாக நம்மளுடைய லாஜிக்கல் திங்கிங், ரீசனிங், நம்மளுடைய தேவையில்லாத தாட்ஸ், இது எல்லாமே கூட ஆஸ்ட்ரல் டிராவலுக்கு தடை. ஸோ இந்த லாஜிக்கல் ரீசனிங்னால நம்ம மைண்டுக்கு நம்மளே ஒரு லிமிடேஷன் செட் பண்ணிக்கிறோம். அதை தாண்டி ஒரு ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோமே தவிர அதை மீறி ஒன்று பண்ணலாம், நடக்கும், நடக்குது, எனக்கும் பாசிபிள் அப்படின்ற ஒரு ஃப்ரீ மைண்டே இருக்க மாட்டேங்குது. ஸோ எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த அசாதாரணமான விஷயங்கள், நார்மலா பண்ணக்கூடிய பண்ண முடியாத விஷயங்களை வந்து நம்ம எப்போ பண்றோம்னா, டூ ஆர் டை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் அந்த மாதிரி விஷயங்கள் பண்றோம். ஸோ நான் இது பண்ணி தான் ஆகணும் எப்படியாச்சும் அப்படின்ற ஒரு கட்டத்துல, இல்லைன்னா நம்ம வந்து நம்ம இறந்துருவோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஸ் சுச்சுவேஷன், ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது, இல்லைன்னா நீங்க வந்து ஒரு டிப் ஆஃப் the எங்கேயாச்சும் இருக்கீங்க, நீங்க கீழே விழ போறீங்க. ஸோ அந்த அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வேர் வந்து நீங்க இறக்குற நிலைமைக்கு போற அந்த எட்ஜ் ஆஃப் the ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் நம்ம ஆட்டோமேட்டிக்கா தாட்லெஸ் ஆகி நம்மளுடைய ஓவர் செல்ஃப், நம்மளுடைய ஆன்மா, இது வந்து நம்ம ஆன்மா வந்துட்டு மெசேஜஸ் அனுப்பும் நம்மளுடைய மூளைக்கு. ஸோ அந்த மெசேஜஸ் மூலியமா அட்ரினலைன் அந்த மாதிரியான ஹார்மோன்ஸ், எஸ்பெஷலாக நீங்கள் அந்த மாதிரி லாஸ்ட் மினிட் ஒரு சர்வைவல் சுச்சுவேஷன்ஸில் இருக்கும்போது அந்த ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகி நீங்கள் நார்மலாக இமேஜின் கூட பண்ண முடியாத விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ இப்படித்தான் நம்மளுடைய தாட் அப்படின்றது நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம், எப்படி ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஆக்டிவிட்டி பேசிஸில் ஒரு ரியலிஸ்டிக்காக நம்ம யோசிச்சு நம்ம எப்படி அதை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதலாக நமக்கு இருக்க வேண்டியது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி திடமான மன உறுதி. நீங்கள் பண்ண முடியும், it is not very something impossible அப்படின்ற ஒரு பிலீஃபை உங்களுக்குள்ள நீங்களே ஏற்றிக்கணும், உங்களுக்குள்ள நீங்களே இன்ஜெக்ட் பண்ணிக்கணும். அது முதலான விஷயம். உங்களோட நம்பிக்கையானது, மன உறுதியானது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆஸ்ட்ரல் டிராவலுக்கு. அடுத்ததாக நாம வந்துட்டு இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணும்போது நம்மளை பார்த்து நாமளே பயப்படுவோம். அது ரொம்ப ரொம்ப நார்மலான விஷயம். ஸோ ஆஸ்ட்ரல் டிராவல் அப்போ முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த some of the basic tips that we can take care of. நம்மளுடைய ரூம் வந்து எந்த லைட்டும் இல்லாமல் இருட்டில் இருக்கான்னு பார்த்துக்கணும். That's the first thing. So ஏன்னா ஏதாவது லைட் இருந்தால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஃபிசிக்கல் லெவல் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. நீங்கள் ஃபிசிக்கல் லெவலில் ரிலாக்ஸ்டாக இருந்தீங்கன்னா தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல்ன்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும். ஸோ பாடிக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுள் க்ளோத் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்களா அப்படின்றது ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு ட்ரெஸ்ஸு கம்ஃபர்ட் இல்லைன்னா அந்த நீங்கள் ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணும்போது இங்கே இருக்கிற டி டிஸ்டர்பன்சஸ்னால திருப்பியும் நீங்கள் பாடிக்குள்ளேயே வந்துடலாம். அது முதலான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாமே நல்லா கவனிச்சிட்டீங்க, உங்களோட போஸ்டர் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு நெக் பெயின் வரலாம், இல்லை எங்கேயாச்சும் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா ஒரே பொசிஷனில் உங்களுடைய பாடி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கால் வந்து மரத்து போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணும்னா இந்த ஃபிசிக்கல் பாடி வந்து ஆஸ்ட்ரல் பாடிக்கு சிக்னல் அனுப்பும், இல்லை சம்திங் is not right, நீங்கள் வந்து திருப்பி வரணும் அப்படின்ற ஒரு சிக்னல் வந்துட்டு அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது ஸ்மூத்தாக நடக்காது. ஸோ மேக் ஷுர் உங்களுடைய பாடி போஸ்டர் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கா அப்படின்றத நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்துட்டு நான் வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராசஸ் மாதிரி சொல்கிறேன், நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னா, நான் நீங்கள் வந்து இமேஜின் படுத்து படுத்துக்கிறீங்க. ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. உங்கள் உடலில் எல்லாமே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்க. உங்கள் பாடி பார்ட்ஸ் ரிலாக்ஸாக இருக்குது. கண்ணை மூடுறீங்க. ஸோ அந்த தூக்கத்தில், ஸோ அது இது வந்து எப்படி சொல்கிறோன்னா, தூக்கமும் இல்லை, கான்ஷியஸும் இல்லை, நடுவில் it's very very relaxed state. So நம்ம இது பண்ண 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 என்ன ஆகும்னா, நம்ம தூக்கம்ல கூட நம்ம அவ்வளோ அவேர்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிப்போம். நிறைய பேருக்கு வந்து மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். மெடிடேஷன் பண்ண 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 என்னுடைய தூக்கம் கூட தூக்கமாக இல்லாமல் அதுவுமே ஒரு அவேர்னஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்க முடியுது அப்படின்ற அனுபவங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல தான் இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல்லையும். ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து படுத்துக்கிறீங்க. ஸோ உங்களுக்குள்ள இருந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு ஒரு கேஸ் மாதிரி வருது வெளியில. ஸோ உங்கள் தொப்புள் கொடியில இருந்து வெளியில வருது. ஸோ அந்த சில்வர் கார்டை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சில்வர் கார்டு எப்படி இருக்கும்னா, ஒரு சில்வர் வெள்ளி வெள்ளி நிறத்துல ப்ளஸ் நீளமாக கொஞ்சமாக அந்த blue colour, light blue colour டச்சில் இருக்கும். அது வந்து it's shining of course. So அந்த சில்வர் கார்டில் இருந்து அந்த சின்ன அந்த அந்த ரவுண்டாக இருக்கிற உருவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உருவமாக உருவமாக மாறுது. Just visualise whatever I'm saying. So இந்த ரவுண்டாக இருக்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஆஸ்ட்ரல் ட்ராவலில் சில்வர் கார்டில் இருந்து உங்களுடைய உருவம், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ ஃபிசிக்கல் பாடி எக்ஸாக்டாக உங்களோட ஆஸ்ட்ரல் பாடி கூட உங்களை உங்களுடைய உருவம் மாதிரி தான் இருக்கும். ஸோ மெல்லமாக உங்களுடைய உருவம்ன்றது க்ரியேட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஸ்லோவாக நீங்கள் வெளியில் வர்றதை விட சின்னதாக நீங்கள் வந்து ஒரு just visualise you are like pushing yourself outside. உங்களை நீங்கள் புஷ் பண்ணிட்டு ஒரு விஷயம் வெளியில் வருதுன்ற மாதிரி ஜஸ்ட் இமேஜின். ஸோ வெளியில் வந்தோடனே கொஞ்சம் ஹைட்டுக்கு நம்ம படுத்திருக்கோம்னா கொஞ்சம் ஹைட்டுக்கே அந்த ஆஸ்ட்ரல் பாடி கூட இருக்கும். ஸோ ஆஸ்ட்ரல் பாடி இருக்கும்போது அந்த அந்த கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வு எல்லாமே ஆஸ்ட்ரல் பாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடி வந்து உங்களை பார்க்குது. ஸோ பார்க்கும்போது கண்டிப்பாக பயம் அப்படின்றது உருவாகும் if it is a very very first time. ஏன்னா நம்மளை நாமளே பார்க்கும்போது நமக்கு தெரியாத பயம் அப்படின்றது உள்ளுக்குள்ள இருந்து பிறக்குது. அதுதான் யதார்த்தம். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் நம்மள நாம மிரர்ல பார்த்துக்கிட்டாலுமே நாமள நாம ரியலா ஆஸ்ட்ரல் பாடியில இருந்து நம்மளை நாம பார்த்துக்கிறதுன்றது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த பயம் ஏற்படும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு நீங்க வந்து அவேரா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவேரா இருக்கும்போது நீங்க கொஞ்சம் உங்க உடம்புல இருந்து ஒரு ஒரு ஃபியூ ஃபீட் நீங்க வந்து மேலே போறீங்க, உங்களை நீங்க பார்த்துக்கிறீங்க. பார்த்துட்டு நீங்க வந்து ஸ்ட்ரெயிட் அகெயின் ஸ்ட்ரெயிட் பொசிஷனில் நீங்கள் நிற்கணும். ஸோ நிற்கிற அந்த பொசிஷன் சேஞ்சில் கொஞ்சமாக டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸ் வரும் அப்படின்ற ஒரு ஃபேக்ட் அவேர்னஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த டிரான்சிஷன் அப்படின்றது ஸ்மூத்தாக நடக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகி அந்த டிஸ்டர்பன்ஸ்னால நீங்கள் திருப்பி உங்களுடைய ஃபிசிக்கல் பாடிக்கே போகிற சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மேலே வரீங்க, உடம்பு மேலே இருந்து இப்படி நீங்கள் வந்து ஹாரிசான்டலாக இருக்குது உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடி. அப்புறம் கொஞ்சமாக நீங்கள் போயிட்டு ஒரு ஓரத்தில் நிற்கிற மாதிரி பொசிஷனில் வரீங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரூமை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க. Just move our around the room. So first first என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஸ்ட்ரல் ட்ராவல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ரூமை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அதை சுற்றி வரீங்க, எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க. ஸோ அதே போல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது பதிக்க முடியுதா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஆஸ்ட்ரல் பாடியில் இருக்கும்போது பண்ணலாம். ஸோ உங்களுக்கு என்ன தெரிய வரும், ஆஸ்ட்ரல் பாடிக்கு எதுவுமே வந்து பதிக்க முடியாது. அதை வந்து எதுக்குள்ளே இருந்தாலும் எதுக்குள்ளனாலும் போகலாம், எதுக்குள்ளே இருந்தாச்சும் வரலாம். ஸோ நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு வெளியில் போகிறீங்க. ஸோ வெளியில் வந்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, உங்களை மாதிரியே நிறைய பேருடைய சில்வர் கார்டு வந்து தெரியுது. ஸோ இந்த சில்வர் கார்டுங்கிறது அந்த ப்ளூ கலர் லைட்டில் இருக்குது, சம்டைம்ஸ் எல்லோ கலர் லைட்டில் கூட இருக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு ஷைனிங் ஒரு த்ரெட் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சில்வர் கார்டு வந்து நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணுவீங்கன்னா, நீங்கள் அந்த ஆஸ்ட்ரல் பாடி எவ்வளோ தூரம் போனாலுமே அந்த சில்வர் கார்டு அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போங்க, எங்கே அந்த அதுக்கேத்தாப்புல அந்த சில்வர் கார்டு அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு. ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் நைட்டில் வந்து இந்த மாதிரி ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ நிறைய சில்வர் கார்ட்ஸை வந்து நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க. ஸோ பா பார்த்துட்டே அப்படியே நீங்கள் வந்து போகிறீங்க. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆஸ்ட்ரல் ட்ராவலில் everything works with thought. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ உங்கள் டைரக்ஷன்ஸ் எல்லாமே தாட் மூலயமா தான் நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் நினச்சிக்கணும் எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு. If you're first first நீங்கள் கான்ஷியஸாக ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணும்போது எங்கே போக போகிறீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்ச இடம், தெ தெரிஞ்ச மக்கள், அவங்களுடைய வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நியர்பை டிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பூமியை சுற்றுறது, பூமியிலேருந்து தாண்டி போகிறது, அதெல்லாமே நெக்ஸ்ட் லெவல்ஸில் நடக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு நியர்பை டெஸ்டினேஷனை முன்னாடியே மைண்டில் யோசிச்சு வைக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது எப்போ நீங்கள் அந்த தாட்டோடு இருக்கீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆஸ்ட்ரல் பாடி அந்த டைரக்ஷன் மூலயமா தான் போகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணி மெல்லமாக போவீங்க. அதுக்கப்புறம் வேகம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகும்னா, நம்மளுடைய லைட்டோட வேகத்தை விட ஃபாஸ்ட்டாக போகலாம், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகலாம். So more than the speed of the light. So very fast. எப்படின்னா நம்ம வந்து இந்த மொத்த பூமியுமே அரை நிமிஷம் கூட இல்லை, ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம ஆஸ்ட்ரல் பாடியோட சுற்றிட்டு வரலாம். ஒரு ஒரு ரவுண்ட் போட்டுட்டு வரலாம் இந்த பூமியை. அவ்வளோ வேகம் ஆஸ்ட்ரல் பாடி, ஆஸ்ட்ரல் ட்ராவல்க்கு அவ்வளோ வேகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, உங்களுடைய உடம்புல வந்து லைக் நைட்டு வந்து முடிஞ்சிருது, நீங்கள் விடியலாச்சு, விடியல் வந்து வருது. ஸோ விடியல் வரும்போது உங்களுடைய பௌதிக உடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிக்னல் காட்டுது, ஓகே இந்த சம் டிஸ்டர்பன்ஸ். எப்போ வந்து இந்த ஃபிசிக்கல் பாடியில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ அது எல்லாமே கூட சில்வர் கார்டில் வந்து ரிலே ஆகும். ஸோ சில்வர் கார்டில் சம் டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். ஸோ இந்த சில்வர் கார்டில் நடக்கிற டிஸ்டர்பன்ஸ் வச்சு உங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடிக்கு புரியும், ஓகே ஃபிசிக்கலாக சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, now it is time to go back அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியுது. ஸோ அந்த ஆஸ்ட்ரல் பாடி அந்த சிக்னலை பிடிச்சிக்கிட்டு திருப்பி மெல்லமாக, அது நீங்கள் வந்து நினைக்க கூட வேணாம், திருப்பி நான் ரிட்டர்ன் ஆகணும் அப்படின்ற தாட் வந்தாலே அடுத்த நிமிஷமே நம்ம வந்து ரூமில் இருப்போம். It is that fast and that quick and that instant. So நீங்கள் திருப்பி ரூம்க்கு வரீங்க. ரூம்க்கு வந்துட்டு அகேன் உங்களுடைய அந்த பௌதிக உடலை பார்க்குறீங்க. பார்த்துட்டு மெல்லமாக, ரொம்ப ஸ்லோவாக, ரொம்ப நிதானமாக கரெக்டாக நீங்கள் அதில் போய் ஃபிட் ஆறீங்க. உங்களுடைய ஃபிசிக்கல் பாடியிலே ஃபிட் ஆறீங்க. அப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா நீங்கள் என்ன ட்ராவல் பண்ணீங்க, எங்கே போனீங்க, இது எல்லாமே உங்களுடைய நினைவுக்கு வருது. So this is the simple visual visualisation. Astral travel நிஜமாலே எப்படி நடக்கும். நம்மளுடைய ஆஸ்ட்ரல் பாடி கூட நான் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் பாடி எப்படி இருக்கோ அதே உருவத்தில் தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். அதுவுமே கூட ஒயிட்டிஷ் லைட் ப்ளூ கலரில் வந்து அதுவுமே மின்னும். So everything is glowing. அந்த மாதிரி ஒரு நீங்கள் பிக்சரைஸ் பண்ணிக்கோங்க. That is what exactly happens when you astral travel. So இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் வந்து நான் பண்ண முடியும் ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னு திடமாக உள்ளுக்குள்ளே நம்புனீங்க, உங்கள் மைண்டை வந்து பிலீவ் பண்ண வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே கூட ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணலாம். இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, டெய்லி தூக்கத்தில் நம்ம ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறோம், ஆனால் நம்ம வந்து மறந்துறதுனால அது கனவு இல்லைன்னா அது பண்ணது கூட தெரியாமல் இருக்கும். But it is very very நேச்சுரலான ஒரு விஷயம். ஸோ இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போ அந்த பாடி, ஆஸ்ட்ரல் பாடி வந்து திருப்பி நம்ம பௌதிக உடல்ல வந்து சேர்ந்து ஃபிட் ஆகுதோ, அந்த ஃபிட் ஆகுற டைம்ல கரெக்டாக ஃபிட் ஆகலை, உங்களை தட்டி யாரோ டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பிட்டாங்க, இல்லை some disturbance in the physical body. So உங்களுக்கு டைம் இல்லை, கரெக்டாக அந்த ஆஸ்ட்ரல் பாடி வந்து ஃபிட் ஆகிற நிதானமான டைம் இல்லை. ஸோ அந்த டைம் கேப் இல்லாத போது டக்குன்னு அந்த ஆஸ்ட்ரல் பாடி நமக்குள்ளே வரும்போது சம்டைம்ஸ் நம்ம எழுந்திரிச்சோன்னே நமக்கு ஹெட்டேக் வரும்.
நிறைய பேர் மேபி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். சில டைம் வந்து நம்ம எந்திரிச்சோன்னே தெரியாத ஒரு தலைவலி வரும். நம்ம தலைவலி போக்குறதுக்கு தான் நம்ம தூங்குறோமே, பட் தூ சடனாக நம்ம எந்திரிச்சோன்னே ஏன் தலைவலி வருது அப்படின்ற கொஷின் இருக்கலாம். That is because அந்த லேண்டிங் கரெக்டாக இல்லைன்னா தலைவலி அப்படின்றது வருது. அதே போல் நமக்கு தூக்கத்தில் போகும்போது ஒரு மாதிரி சொக்கும், ஒரு மாதிரி ஒரு ரொட்டேஷன் ஆகும் உள்ள. இங்கேருந்து அங்கே எப்படி வந்து ஒரு பெண்டுலம் மூவ் ஆகுதோ அதே மாதிரி உள்ளுக்குள்ள மூவ் ஆகுற ஒரு சென்சேஷன் வரும். இது எல்லாமே கூட நம்ம தூக்குறதுக்கு தூக்கத்துக்கு போகிறது அந்த ஒரு ஜர்க்கு மாதிரி வரும். நம்ம தூ அப்படியே தூங்குறோம்னா ஒரு ஜர்க்கு வரும். இந்த ஜர்க்கு எல்லாமே கூட ஆஸ்ட்ரல் பாடி நம்ம ஃபிசிக்கல் பாடி விட்டு வெளியில வர்றதுக்கான அறிகுறிகள். இந்த சென்சேஷன்ஸ் எல்லாமே ஆஸ்ட்ரல் பாடி எப்போ வெளியில வருதோ அதுக்கான எக்ஸாக்ட் அறிகுறி. இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒண்ணு வேகம் வந்து செம fast, faster than the light of the speed. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி ஆஸ்ட்ரல்ல நம்ம நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். நீங்க நார்மல் விஷன்ல பார்க்க முடியாத கலர்ஸ் கூட பார்க்கலாம். இன்னுமே எல்லாமே மின்னும், அப்படி மின்னும், அப்படி ஜொலி ஜொலிக்கும், எல்லாமே ஒரு ஜீவத்தோட தோன்றும். ஸோ நம்ம வந்து சகஜமா பார்க்குறோம். இப்போ விருட்சங்கள் இருக்கு, அதெல்லாமே கூட ஜீவம் இருக்குன்னு தெரியுது. பட் அது எக்ஸாக்டா நம்ம ஃபீல் பண்ண முடியல எப்படி அதுக்கு ஜீவன் இருக்குன்ட்டு. ஆனா நீங்க எப்போ ஆஸ்ட்ரலா டிராவல் பண்றீங்களோ ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் இருக்கிற அந்த லைஃப் எனர்ஜி, அந்த ஜீவத்தை வந்து நீங்க கண்ணார பார்க்கலாம். ஸோ அது எப்படி அதுக்குள்ள ஜீவம்ன்றது போகுது, எப்படி அந்த ஓட்டம் நடக்குது, எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ லைவ்லியா தெரியும். ஸோ இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நீங்க கேட்க முடியாத விஷயங்கள் நிறைய விஷயத்த வந்து நீங்க வந்து ஆஸ்ட்ரலா கேட்கலாம். ஸோ நீங்க ஒன்ஸ் ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்றது பழக்கம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த உடம்புக்குள்ள வர்றது வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க வந்து நிறைய பார்க்குறீங்க, நிறைய கேட்குறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. ஸோ இது எல்லாமே கம்பேர் பண்ணும்போது ஃபிசிக்கல் பாடிக்கு எப்போ இந்த ஆஸ்ட்ரல் அப்படின்றது வருதோ, அது வந்து எப்படி நம்ம வந்து ஒரு தண்ணியில ஒரு நம்ம ஸ்விம்மிங் பூல் பூலுக்கு போகிறோம், நல்லா விளையாடுறோம், ஃப்ளோட்டிங்காக இருக்குது. நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு மாதிரி பாரமாக இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாமே ஈரமாயிடுச்சு. அதே போல தான் ஒரு ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண பிறகு அந்த பாடிக்குள்ளே போனோடனே அந்த ஹெவினஸ் அப்படின்றது ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்மளுடைய பௌதிக உடல் விட ஆஸ்ட்ரல் பாடி ரொம்ப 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 லேசான விஷயம். ஹண்ட்ரட் டைம்ஸ் தௌசண்ட் டைம்ஸ் ரொம்ப லேசான ஒரு விஷயம். நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் அவ்வளோ ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அந்த லைட்டான எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி நம்ம திருப்பி வரும்போது அந்த ஹெவினஸ் அப்படின்றது ரொம்பவே ஃபீல் ஆகுது.
So இது எல்லாம் தான் ஒரு உணர்ச்சிகள். ஆஸ்ட்ரல் ட்ராவல் எப்படி இருக்கும், எப்படி நடக்கும், நம்ம எந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும். ஸோ நம்ம வந்து எப்படி மேனிஃபெஸ்டேஷன், விஷுவலைசேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண போறீங்க, நான் வந்து இந்த ஒரு இடத்துக்கு போக போகிறேன், போயிட்டு நான் வரப்போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் திடமாக நம்பணும். இன்னுமே நீங்கள் வந்து முன்னேறணும்னா அஃபர்மேஷன் மாதிரி கூட நம்ம பண்ணலாம். ஸோ எப்படி நீங்கள் வந்து ஒன்று மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா சில அஃபர்மேஷன்ஸ் மாதிரி உங்களை சப்கான்ஷியஸை வந்து ப்ரோக்ராம் பண்ணணும்னா அஃபர்மேஷன்ஸ் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ண விரும்புகிறீங்களோ அதை அஃபர்மேஷன் மாதிரி உங்களை உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லும்போது உங்கள் மைண்ட் அதுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ இது கொஞ்ச நாள் பண்ணிட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த டேட்டில் வந்து நான் வந்து இந்த நைட் வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் மென்டலாக ஃபிக்ஸ் ஆகுங்க. ஸோ ஒரு பக்கம் அஃபர்மேஷன்னால மைண்ட் ப்ரோக்ராம் ஆகுது. ஒரு நாள் ஒரு டேட் குறிப்பிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் இன்னைக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு முடிவு எடுக்கிறீங்க. முடிவு எடுத்துட்டு பண்ணும்போது இது எல்லாமே கூட preparation. And at the last everything comes through practice. நம்மளுக்கு கேக் வாக் மாதிரி எதுவுமே இல்லை. நம்மளுக்கு எந்த கஷ்டம் இல்லாமல் அப்படியே ஒன்று வந்துடாது. நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலாக எப்படி கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி தான் உங்கள் ப்ரொஃபஷனை எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறீங்களோ உங்களுடைய மெடிடேஷன், உங்களுடைய சாதனாவும் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த புக்கில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுக்குறாங்க, ப்ராக்டிகல்ஸ் மாதிரி நம்மளுக்கு சொல்கிறாங்க. பட் நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னா தியானம் மூலியமா ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது ரொம்ப நேச்சுரலாக நடக்குது. எத்தனையோ பேர் நம்மள ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணியிருக்கோம் மெடிடேஷனில். நம்ம வந்து இந்த மாதிரி எந்த எஃபர்ட்ஸும் எடுக்கலை, எந்த இதுவுமே பண்ணல. பட் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆஸ்ட்ரல் ட்ராவலுங்கிறது தானாக நடந்துச்சு தியானத்தில். அதுதான் தியானத்துடைய மகிமை. நம்ம ஒரு குண்டலினி ஆக்டிவேஷன், ஒரு சக்ரா எதுவுமே தேவையில்லை. When you follow your breath, everything follows. Everything follows. No activations needed, no specific practice or nothing needed. நீங்க எப்போ சுவாசத்தோட ஒன்றிணைந்து இருக்கீங்களோ உங்களுடைய லைஃப் பிளான்ல உங்களுடைய சோல் எனர்ஜிக்கு ஏத்தாப்புல என்ன ப்ராசஸ் நடக்கணும், என்ன இனிஷியேட் ஆகணுன்றது தானாவே இனிஷியேட் ஆகுது. அஃபர்மேஷனும் it's a kind of a programming, சப்கான்ஷியஸை வந்து ப்ரோக்ராம் பண்றது. It actually works. So நம்ம எதுவுமே வந்து நம்ம வந்து சாஸ்திரத்துல எல்லாம் வந்து எது மந்திரம் சொன்னாலுமே மூணு தடவை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எல்லாமே கூட பின்னால ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும்போது நம்ம சப்கான்ஷியஸை வந்து கேட்காது. ஏன்னா நிறைய விஷயத்த அதுக்குள்ள போடுறோம். ஸோ இதுவும் நீங்க சொல்லும்போது இதுவும் இன்னொரு விஷயம், what special அப்படின்ற மாதிரி அது கண்டுக்காது. செகண்ட் தடவை நம்ம பண்ணும்போது ஓகே கொஞ்சமா கவனிச்சு கொடுக்கும், ஓகே சம்திங் திருப்பி சொல்றாங்க அப்படின்ட்டு. மூணாவது தடவை தான் அது கம்ப்ளீட் அலர்ட் ஆகி கம்ப்ளீட்டா நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாமே கூட உங்க ஆழ்மனதுல போயிட்டு பதியுது.
ஸோ மூணு தடவை சொல்றது கூட, ரிப்பீட் பண்றது கூட ஒரு சயின்ஸ் தான். It's a way of நம்மளுடைய ஆழ்மனதை ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். இன்னொன்று நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போ வந்து நான் சொன்னேன் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், பாடி கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை இருக்கக்கூடாது ஃபிசிக்கலாக, இதெல்லாமே சொன்னேன். பட் நம்ம என்ன இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பாடி லெவலில் ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் கொஞ்சம் கான்ஷியஸாக பண்ண முடியும். எப்படின்னா, நம்ம வந்து எப்போவுமே நம்மளை வந்து பசியில் வச்சிருக்கணும். இது ஒரு மெத்தட். ஸோ பசியில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பாடி வந்துட்டு அவ்வளோ ஃபுல்லாக டீப்பாக தூங்க முடியாது. கொஞ்சம் உங்களுக்கு தூக்கம் இருக்கும், தூக்கம் இருக்காது, ஒரு ஒரு kind of middle state. So அந்த மாதிரி உங்களை நீங்கள் பசியில் வைக்கும்போது ஆஸ்ட்ரல் ட்ராவல்ன்றது ரிஷிஸ் முனிவர்கள்லாம் இது இது வந்து பண்ணுற விஷயங்கள். We just sharing for information. So இந்த மாதிரி பண்ணும்போது ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றத அவங்க கான்ஷியஸாக பண்ண முடியுது. இதுவும் இல்லாமல் நம்ம வந்து சிமிலராக நீங்கள் வந்து நைட்டு வந்து டைஜஸ்ட் ஆகாத ஒரு விஷயத்த சாப்பிட்றீங்க, அந்த டைமில் கூட உங்களுக்கு டீப்பாக ஸ்லீப் நடக்காது. ஸோ எங்கேயோ உங்களுக்கு மிடில் இருக்கும், கான்ஷியஸ் அன்கான்ஷியஸ் ரெண்டும் நடுவில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேணும்னே பண்ணுறவங்க சில பேர் இருக்காங்க, சில ரிஷிஸ் இந்த ப்ராக்டிசஸ் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அவங்களால கான்ஷியஸாக எப்போ வேணுமோ அப்போது ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றத பண்ண முடியுது.